This video is Buymote E-Shopping. இதில் வந்து இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இதில் வந்து கிடைக்குதுங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குது. இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும். இது வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் தான். நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி. அப்புறம் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் வந்து இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 111 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 110 ரூபா. இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வெள்ளி ஒரு கிராம் வெள்ளி வந்து 1 ரூபா அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 888 ரூபா. நேற்றுக்கு 880. பார்த்தீங்கன்னா 8 ரூபா அதிகமாயிருக்குங்க. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1110 ரூபாங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1100 ரூபா. பார்த்தீங்கன்னா 10 ரூபா அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா. பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,11,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா. பார்த்தீங்கன்னா 1000 கிராமுக்கு 1000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க. ஒரு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா அதிகமாயிருக்குங்க வெள்ளியோட விலை. அப்புறம் வாங்க தங்கத்தோட விலை எவ்வளோங்க அதிகமாக இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு வந்து அதிகமாக தாங்க ஆயிருக்கு, பார்க்கலாம். விலை பார்க்கலாம். இன்னைக்கு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிங்க. அப்புறம் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 9,835 ரூபா வந்து 24 கேரட்டோட விலை. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 9,758 ரூபா. பார்த்தீங்கன்னா 77 ரூபா அதிகம் இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 78,680. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 78,064 ரூபா. 616 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 98,350 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 97,580. பார்த்தீங்கன்னா 770 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,83,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,75,800. பார்த்தீங்கன்னா 7,700 ரூபா வந்து இன்னைக்கு தங்கத்தோட விலை வந்து 100 கிராமுக்கு அதிகமாயிருக்கு. ஒரு கிராமுக்கு 77 ரூபா வந்து அதிகமாயிருக்குங்க. அடுத்து வாங்க நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளோட விலை பார்த்தீங்கன்னா 9,015. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,945. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 22 கேரட்டோடது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 72,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 71,560. பார்த்தீங்கன்னா 560 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 8 கிராமுக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 90,150. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 89,450. பார்த்தீங்கன்னா 700 ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,01,500 ரூபா. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 8,94,500 ரூபா. பார்த்தீங்கன்னா 7,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குதுங்க 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
18 கேரட்டோட ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7460. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 7405 ரூபா. பார்த்தீங்கன்னா 55 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை ஒரு கிராம் அதிகமாயிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 59,680. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 59,240. பார்த்தீங்கன்னா 440 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 74,600. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 74,050 ரூபா அதிகமாயிருக்கு, குறைஞ்சிருக்குதுங்க. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 74,550 ரூபா. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 74,050. நேத்தைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 74,600 ரூபா. பார்த்தீங்கன்னா 550 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,46,000 46,000 ரூபா. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா 7,40,500 ரூபா. பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வந்து 18 கேரட்டோட விலை வந்து அதிகமாயிருக்கு. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை இது பதிலாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறீங்கனாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.